திருமதி சிவசங்கரி அவர்களின் சிறுகதை கணநேர வழுக்கல்கள். என்று பெரிசாய் ஆர்ப்பரித்த குக்கரை வெயிட்டால் ஒரு தரம் குட்டிவிட்டு வெங்காய கூடையை அருணா எடுத்தபோது பின்னால் வந்து நின்று அவள் இடுப்பை கட்டிக்கொண்ட ஸ்ரீதர், மார்னிங் அருண், காஃபி வேணுமே என்றான். அவன் முதுகில் உப்பு மூட்டையாய் தொற்றிக் கொண்டிருந்தாள் 3 வயது மது. காஃபியா? பல்லுகில்லு தேய்க்க வேணாமா? அதுக்குள்ளே 2 பேருமா கிச்சனுக்குள்ளே வந்து காஃபின்னு கேட்க தைரியம் வந்துருச்சா? மது எட்டி அம்மாவின் முகவாயை தன் பக்கம் திருப்பியது. கண்களை மலர்த்தி ஆச்சரியத்துடன் கேட்டது, நாளைக்கு தான் பல் தேய்ச்சேனேம்மா, நீ மறந்துட்டியா? மகளை கீழே இறக்கிவிட்ட ஸ்ரீதர் கைகளை தட்டி பெரிதாய் சிரித்தான். பாத்தியா, மதுவே சொல்லிட்டா, நாங்கள் நாளைக்கு நேத்திக்கு எல்லாம் பல்லு தேய்ச்சி முடிச்சாச்சு, நீ மரியாதையாக காப்பி கொடு. வயசுக்கு மீறின பேச்சு, புத்திசாலித்தனம் இருந்தாலும் இந்த நேற்று நாளை பிரயோகத்தை மட்டும் சுத்தமாய் மகள் குழப்புவது சிரிப்பை வரவழைக்க அருணா பெண்ணை இழுத்து அழுந்த முத்தமிட்டாள். நாளைக்கு தேய்ச்சிட்டியா ராஜாத்தி? அப்ப சரி, நேத்திக்கு பல் தேய்ப்பமா? குழந்தைக்கு சரியாக பேசியவள் குனிந்து மெல்ல கண்ணடித்தாள். மதுமா, அப்பா பல்லு ஒரே அழுக்காக இருக்கு இல்லை, அவரை பத்திரமா கூட்டிக்கிட்டு போய் க்ளீனாக ப்ரஷ் பண்ணி விடு பார்க்கலாம். சின்ன பிள்ளையாட்டம் படுத்தினா பேச மாட்டேன்னு சொல்லிடு என்ன? ரொம்ப பெரிய மனுஷியாய் தன்னை மதித்து அம்மா பொறுப்பை கொடுத்ததில் குழந்தை சடக் என்று கட்சி மாறிற்று. ஐயே, அப்பா பல்லு ஒரே அழுக்கு, நான் தான் ப்ரஷ் பண்ண போகிறேன் என்று தர தரவென்று அவனை இழுத்து கொண்டு பாத்ரூமுக்கு ஓடிற்று. உதட்டை கோணி அழகு காட்டியவாறே போன கணவனை பார்த்து இல்லாத காலரை தூக்கிவிட்டு கொண்டாள் அருணா. டம்ளரில் காப்பி கலந்து வைத்துவிட்டு பெரிய பாத்திரத்தில் குழந்தைக்காக பாலை ஆற வைத்த பின் மூன்றாவது முறையாய் சப்தமிட்ட குக்கரை இறக்கி வைத்தாள். மறுபடி வெங்காய குடையை எடுத்து கீழே வைத்துவிட்டு அரிவாள்மனையை இழுத்து நிறுத்தி தரையில் உட்கார்ந்து கொண்டாள். வாவ், இன்னைக்கு வெங்காய சாம்பாரா? தொட்டுக்க உருளைக்கிழங்கு ரோஸ்ட் இருக்கா? ஸ்ரீதர் காப்பியை எடுத்து உறிஞ்சினான். எல்லாம் உண்டு. மத்தியானம் டிஃபனுக்கு சப்பாத்தி குருமாதானேன்னு தவறாமல் ஒரு கேள்வி கேட்பீங்களே. அவள் வெங்காயம் நறுக்கின நாழிகையில் ஸ்ரீதர் ஆறிப்போயிருந்த பாலை சின்ன கப்பில் துளி துளியாய் விட்டு குழந்தையை குடிக்க வைத்தான். சீக்கிரமாக குடி மதுமா, டிஃபனை பற்றியெல்லாம் இப்போவே பேசி பசியை கிளப்பி விட்டுட்டா உங்கள் அம்மா வக்கனையாக சாப்பிட்டு என் தொப்பை கீழவே விழுந்துருச்சு பாத்தியா? விழுந்த தொப்பையை அப்பாவும் மகளுமாக கீழே தேடிக்கொண்டே ஹாலுக்கு போக வெங்காயம் கொண்டு வந்த கண்ணீர் கண்ணை மறைக்க அருணா சிரித்தாள். 2 நிமிஷத்துக்கெல்லாம் ஹாலிலிருந்து டிவி சப்தம் கேட்டது. அருண், அழகழகா பொண்ணுங்கெல்லாம் ஜம்முன்னு எக்ஸசைஸ் செய்கிறாங்க, இங்கே வந்து பாரேன். செய்து கொண்டிருந்த வேலையை நிறுத்தாமல் அருணா கத்தினாள்.
எல்லாம் நீங்களே பார்த்து ரசிச்சுக்கோங்க, எனக்கு வேலை இருக்குது, என்னை தொந்தரவு செய்யாதீங்க ப்ளீஸ். காய் நறுக்கி முடித்து ஒரு அடுப்பில் சாம்பாரையும் மற்றதில் ரசத்தையும் வைத்தவள் கீழே கிடந்த காய்கறி குப்பையை சுத்தமாக பெருக்கி முறத்தில் அள்ளி கொல்லைப்புறத்தில் இருந்த கூடையில் கொண்டு போய் கொட்டினாள். என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும், சத்தமே காணுமே என்றபடி திரும்பிய போது இரண்டு பேரும் டிவி பார்ப்பதில் ஆழ்ந்து போயிருப்பது தெரிந்தது. சோஃபாவில் சாய்ந்தபடி அவனும் பக்கத்தில் இருந்த குட்டி நாற்காலியில் மதுவும் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு மது உட்கார்ந்திருந்த தோரணையால் கவரப்பட்டு அருணா அங்கே போனாள். குழந்தையை அப்படியே தூக்கி அணைத்து கொண்டாள். என்னடா புரியுது உனக்கு, ரொம்ப தீவிரமாக டிவி பார்த்துக்கிட்டு இருக்கியே. பாருங்க ஸ்ரீதர், இதை தினம் காலையில் கிளப்பி க்ரஷில் விட்டுட்டு துரு துருன்னு ரகளை கிளப்பிடும். அதுக்குள்ளே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாயே திறக்காமல் ஊமை கோட்டா நாட்டும் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கு. குட்டி பொண்ணே, இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் நினைப்பிருக்கா? என்னவோ எண்ணெயும் சீக்காயுமாய் இப்போதே கண்ணில் விழுந்துவிட்ட தினுசில் மது ஒப்பாரி வைக்க ஸ்ரீதர் அவளை சமாதானப்படுத்தினான். ஐய, இதுக்கு போய் யாராச்சும் அழுவாங்களா? அசட்டு பாப்பாங்க தான் அழு. நாங்கள் ரொம்ப சமத்துப்பா, அழவே மாட்டோம் தெரியுமா? நாம் ரெண்டு பேருமா ஒன்றா குளிக்கலாமா மது? அழுகையை நிறுத்தாமலே மது தலையாட்ட அதன் கன்னத்தில் ஒரு முத்தத்தை பதித்து கீழே இறக்கிவிட்டாள் அருணா. உங்களுக்கு தெரியுமா ஸ்ரீதர், நம்ம மது தானா டவல் எடுத்துக்கிட்டு உடனே பாத்ரூமுக்கு போயிடுவா, கொஞ்சம் கூட படுத்தவே மாட்டா. நீங்கள் தான் டிவி பார்த்துக்கிட்டு டிலே பண்ணுறீங்க பாருங்க, உங்களுக்கு முன்னால் அவள் டவலோட பாத்ரூமில் நிற்க போகிறா பாருங்க. அம்மா பேச்சினால் குஷியடைந்த மது துண்டு எடுக்க படுக்கையறைக்குள் ஓட சமையலறையை நோக்கி நடக்க துவங்கியவளின் கையை பிடித்து நிறுத்தினான் ஸ்ரீதர். இரு இரு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தானே குளிக்க போகிறோம், ஒருத்தருக்கு மட்டும் கன்னத்தில் கொடுத்தா எப்படி? ஆனாலும் ரொம்ப தான் ஓர வஞ்சனப்பா உனக்கு. அருணா மகிழ்ச்சி மாறாத முகத்துடன் அவனை பார்த்து சிரித்தாள். ஆசையை பாரு, சின்ன குழந்தைக்கு சரியா எது கிடைத்தாலும் மதுவோட நீங்கள் போட்டி போடக்கூடாது. நாளையிலேருந்து ஆஃபீஸுக்கு போகிறத நிறுத்திட்டு நீங்களும் கிரச்சுக்கே போங்க. பாட்டிலில் பாலும் பிஸ்கட்டும் பேக் பண்ணி தரேன் என்ன என்றாலும் போகிற போக்கில் அவன் தலைமுடிக்குள் விரலை விட்டு முகத்தை லேசாக நிமிர்த்தி நெற்றியில் முத்தம் ஒன்றை பதித்துவிட்டே போனாள். காய்ச்சிய எண்ணெயை கிண்ணத்தில் எடுத்துக்கொண்டு அருணா பாத்ரூமுக்குள் நுழைந்தபோது பக்கெட்டில் ஸ்ரீதர் வெந்நீரை பதமாக விளாவி வைத்திருந்தான். ஒரு ஸ்பூன் எண்ணெயை எடுத்து மதுவின் தலையில் வைத்தவள் உடனே கையை உதறிக்கொண்டாள். அடடே, மறந்து போச்சே, காலையிலேருந்து நீ டாய்லெட் போகவே இல்லையே மது. என்ன ஸ்ரீதர், நீங்களாவது சொல்லக்கூடாது? என்ன சொல்லணும், அதெல்லாம் அப்போவே முடிச்சாச்சு. அருணா ஆச்சரியமாய் பார்த்தாள். அப்பவே வா, யார் கழுவி விட்டாங்க? ஸ்ரீதர் ரொம்ப பெருமையாய் நான் தான் என்றான். நிஜமாவா? நிஜமாதான். நீ கிச்சனில் ரொம்ப பிஸியாக இருந்தியா, அதனால் நானே கொண்டு போய் விட்டுட்டு கழுவியும் விட்டுட்டேன். தொடர்ந்து குழந்தைக்கு எண்ணெயும் சீக்காயும் தேய்த்து தண்ணீர் விடுகையில் மதுவை நகரவிடாமல் பிடித்து கொண்டான் ஸ்ரீதர். டவலால் தலையை துவட்டி குழந்தையின் உடம்பு முழுக்க பவுடர் ஊற்றிவிட்டாள் அருணா.
ஃப்ராக்கை உடுத்தி மறுபடி அவளது குட்டி நாற்காலியில் அமர்த்தினவள், டிவி பார்த்துக்கிட்டு இரு கண்ணம்மா, நான் போய் மம்மு எடுத்துக்கிட்டு வரேன் என்று சமையலறைக்குள் வந்தாள். ரோஸ்ட் செய்வதற்கு முன் தனியாக எடுத்து வைத்திருந்த வேக வைத்த உருளையில் 2 கிழங்கை ஒரு சின்ன தட்டில் வைத்து கிண்ணத்தில் நெய் பருப்பு போட்டு துளி ரசம் விட்டு சாதம் பிசைந்து எடுத்துக்கொண்டாள். இடுப்பில் சுற்றிய டவலோடு பாத்ரூமிலிருந்து வெளிப்பட்ட ஸ்ரீதர், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தானா சரியாக குளிக்க முடியுது? ஆறாமற தேய்ச்சி குளிச்சு 1 கிலோ போல அழுக்க எடுத்துட்டதில் உடம்பு கூட இழைச்சிட்ட மாதிரி தோணுது. அருண், நீயும் போய் கொஞ்சம் இழைச்சிட்டு வாயேன், 2 பேரும் ஒன்றா சாப்பிட்டு ஜம்முன்னு ஒரு தூக்கம் போடலாம் என மது ஓடி வந்து அப்பாவை கட்டி கொண்டாள். நானும் அப்பாவும் தான் க்ளீனாக இருக்கோம், நீ சரியான அழுக்கு மூட்டை அம்மா, எனக்கு அப்பாவே சாதம் ஊட்டுவார் இல்லையாப்பா? வெரி குட் என்றவாறு அருணாவிடமிருந்து பாத்திரத்தை வாங்கி கொண்ட ஸ்ரீதர் ஸ்பூனால் மதுவுக்கு ஊட்டிவிட்டு நடுநடுவில் தன் வாயிலும் கொஞ்சம் போட்டுக்கொண்டான். என்னமோ செய்யுங்க, யார் சாப்பிடுவீங்களோ எனக்கு தெரியாது, கிண்ணம் இப்போ காலியாயிடணும் தெரியுதா? சமைத்தவைகளை டேபிளில் அழகாக அடுக்கி சாப்பிட தயாராக தட்டுகளையும் வைத்துவிட்டு அருணா குளிக்கப் போனாள். பாதி குளிக்கையில் கதவு தட்டப்பட்டது. அருண், யாரோ ஒரு லேடி வந்திருக்காங்க, உன்னை பார்க்கணுமாம். என்ன தேடிக்கிட்டா? ஏதாவது சோப்பு சானிட்டரி டவல் விற்கிற சேல்ஸ் உமனாக இருக்கும், நீங்களே ஏதாச்சும் சொல்லி அனுப்பிடுங்களேன் ஸ்ரீதர். அது இல்லை, உன்னை தான் பார்க்கணுமா, பிடிவாதமாக நிற்கிறாங்க. பேர் சொன்னாங்களா? அதெல்லாம் ஒன்றும் நான் கேட்கல. கஞ்சி ட்ரம்முக்குள்ளே முக்கி எடுத்த மாதிரி விரைப்பாக நின்றுக்கிட்டு, இது அருணா வீடு தானே, நான் அவளை பார்க்கணும், அதை விட விரைப்பாக கேட்டாங்களா, பயந்துட்டு ஓடி வந்துட்டேன். பொய்யான முகத்துடன் பயத்துடன் கிசுகிசுப்பாய் ஸ்ரீதர் விளக்க, ஓ என்று தவிப்புடன் அருணா வாயில் விரலை வைத்தாள். கண்ணாடி போட்டுக்கிட்டு காட்டன் சாரி கட்டிக்கிட்டு பாப் தலையோட பார்க்க மெல்லிசாக இருக்காங்களா? அத்தனை விவரமெல்லாம் நான் பார்க்கல, வேணா இன்னொரு தரம் போய். விளையாடாதீங்க ஸ்ரீதர், அது கயல் வழியாகத்தான் இருக்கும். வரேன்னு சொன்னவ இன்னிக்கே வந்துருவான்னு நான் நினைக்கல. கயல் வழியா? ஏதோ சரித்திர கதையில் கதாநாயகி பேரா? அதை படிச்சிருக்கேனே. எதில்? ஐயோ விளையாடாதீங்கன்னு சொல்கிறேன்ல. நேற்று நான் சொல்லலை, பாம்பேயில் இருக்கிற என் காலேஜ் சிநேகிதியை ரொம்ப வருஷம் கழித்து சந்திச்சேன்னு? அவளாக தான் இருக்கும். யார்? கல்யாணம் பண்ணிக்காமல் பெண்கள் உரிமை அது இதுன்னு நிறைய பேசுவான்னு சொன்னியே, அவளா? அவளே தான். உட்கார சொல்லுங்க, இதோ வந்துடுறேன். பரபரவென்று தண்ணீரை கொட்டிக்கொண்டு புடவையை அவசரமாக சுற்றியவாறு அருணா வாசலுக்கு வந்தாள். ஹலோ கயல், சாரிம்மா குளிச்சிட்டு இருந்தேன். ஓ that's okay. விரைப்பாக இருந்த தோளை இன்னும் விரைப்பாக்கி கொண்டு குலுக்கின கயல்விழி, காலையில் பிரமாதமாக வேற வேலை ஒன்றும் இல்லை, சாயங்காலம்தான் ஒரு மீட்டிங் இருக்குது. நேற்று உன்னோட சரியாகவே பேச முடியல, அதான் வந்தேன் என அந்த குலுக்கலும் அலட்சிய பேச்சும் சன்னமான சிரிப்பை உண்டு பண்ண ஸ்ரீதர் அவசரமாய் தலையை திருப்பிக் கொண்டான். அருணா சிநேகிதியின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். இதான் என் ஹஸ்பண்ட் ஸ்ரீதர், இது கயல்விழி, என் காலேஜ் மேட். படிக்கிறப்பவே ரொம்ப வித்தியாசமானவளாக இருந்தா. காலேஜ் பிரசிடெண்ட் இவ தான். அதோட பேச்சு போட்டி, NCC எல்லாத்துலேயும் கயல் தான் ஃபஸ்ட்டு.
வணக்கம் சொன்ன ஸ்ரீதர் மரியாதைக்காக எதிரில் அமர்ந்தான். என்ன சாப்பிட்ற கயல்? Coffee, tea? அவள் முடிக்கும் முன் கயல்விழி குறுக்கிட்டாள். ஓ நோ நோ, அதெல்லாம் சாப்பிட்றதில்ல. காஃபியில் இருக்கிற கேஃபின் உடம்புக்கு ரொம்ப கெடுதல் தெரியுமா? 100 கப்பில் இருக்கிற கேஃபினை தனியாக எடுத்து ஒருத்தரை குடிக்க வச்சா ஆள் அவுட் ஆகிடுவார் தெரியுமா? இந்த மாதிரி குப்பை ஜங்க் உணவெல்லாம் நான் சாப்பிட்றதே இல்லை. மீண்டும் அவள் தோளை விரைப்பாக்கி குலுக்க மீண்டும் ஸ்ரீதருக்குள் சிரிப்பு வெடித்தது. அடக்கி கொண்டான். சரி, என்னை பற்றின விவரமெல்லாம் தான் நேத்தே சொல்லிட்டேனே, உன்னை பற்றி சொல்லு. எப்போ கல்யாணம் ஆச்சு, எங்கே வேலை பண்ணுற? கணவனை ஒரு தரம் நிமிர்ந்து பார்த்துவிட்டு அருணா பெருமையுடன் விவரங்களை கூற துவங்க ஸ்ரீதர் குழந்தையை தூக்கியவாறே எழுந்து நின்றான். நீங்கள் பேசிட்டுருங்க, நான் உள்ளே போகிறேன். ஓரடி வைத்தவனை கயல்விழி தடுத்து நிறுத்தினாள். உட்காருங்க மிஸ்டர் ஸ்ரீதர், நாங்கள் தனியாக பேசிக்கிற மாதிரி எந்த சீக்ரெட்டும் இல்லை. உங்களை பற்றின விவரங்களை சொல்லுங்களேன். I'm interested. ஞாயிற்றுக்கிழமை அதுவுமாய் இது என்ன தலைவேதனை என்கிற எரிச்சல் வெளிப்படையாய் தெரிய ஸ்ரீதர் மறுபடி சோஃபாவில் உட்கார்ந்தான். குழந்தையை காலை நீட்டி அப்படியே படுக்க வைத்தான். பெயர், வேலை பார்க்கும் இடம் என்று வரிசையாய் கேள்விகளுக்கு இயந்திரத்தனமாய் அவள் பேசிய பிறகு புருவங்கள் முடிச்சு போட கயல்விழி வினவினாள். ரெண்டு பேருமே வேலைக்கு போறீங்களே, இதில் உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அருணா? கேள்வியே புரியாத மாதிரி அருணா விழித்தாள். பிரச்சனைனா என்ன முழிக்கிற? வீட்டில் வெளியில் எல்லா இடத்துலையும் பெண்களோட பிரச்சனைகளுக்கு கேட்கவா வேணும்? குழந்தைய எங்கே விட்டுட்டு போறீங்க? பக்கத்து தெருவில் ஒரு நல்ல க்ரெஷ் இருக்குது, அங்கே தான் விட்டுட்டு போகிறேன். இன்னும் 2 மாதத்தில் ஸ்கூலில் சேர்க்கணும். அப்போவும் அரை நாள் ஸ்கூல் முடிஞ்சப்புறம் பாக்கி நேரத்தில் இந்த காப்பகத்தில் தான் விடணும். கஷ்டம்தான், ஆனாலும் வேற வழி. ஒரு நிமிஷம் மௌனத்துக்கு பின் திடுமென நினைவுக்கு வந்த மாதிரி அருணா சொன்னாள். பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டா இப்படி குழந்தைய எங்கேயோ விட்டுட்டு போகிறோமேன்னு தோணுது பாரு கயல், இது ஒன்று தான். ஆனால் அதுவும் கூட பிறந்த 4ஆம் மாதத்துலேருந்து குழந்தைய இதே காப்பகத்தில் விட்டுட்டு போகிறதுல பழகி போச்சு. அதை விடு, வீட்லேயும் வேலை செஞ்சுக்கிட்டு வெளியிலையும் போயிட்டு வர்றதுக்கு உனக்கு சிரமமாக இல்லையா? இருக்குதான். ஆனால் எத்தனையோ விஷயங்களை யோசிச்சு தான் எங்களை மாதிரி பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. அதில் வேலைக்கு போனால் சிரமம் அதிகமாக இல்லை போகாமல் வீட்டில் இருந்துட்டால் அதிகமான எடை போட்டு பார்க்கணும். எனக்கு ரெண்டையும் சமாளிக்க முடியுது. அந்த பேச்சு சலிப்பை தர ஸ்ரீதர் மீண்டும் எழுந்து நின்றான். காஃபி தான் வேணான்ட்டீங்க, ஏதாச்சும் கூல்ட்ரிங்க் சாப்பிடலாம்ல? அருண், போன வாரம் திராட்சை ஜூஸ் பண்ணியே, அதையாவது அவங்களுக்கு கலந்து கூட. எழுந்த அருணாவின் கையை பற்றி கயல்விழி தடுத்தாள். கேலி புன்னகை உதட்டில் நெளிய கேட்டாள். நான் எப்போவுமே மனசில் பட்டதை பேசுகிறவா, அதனால் கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன் மிஸ்டர் ஸ்ரீதர், அருணா தான் கஷ்டப்பட்டு ஜூஸ் பண்ணி வச்சிருக்காளே, அதை கலந்து கொண்டு வர்றது சிம்பிள் வேலை தானே. நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறதால அதை நீங்கள் ஏன் செய்யக்கூடாது? என்ன ஒரு அதிக பிரசங்கித்தனமான கேள்வி என்ற வெறுப்பு இழையோட என்னது என்றாள் அருணா. அவரா? அவர் எதுக்கு அதெல்லாம் செய்யணும்? ஏன் செய்தா என்ன? அவருக்கு சமமாக நீயும் வேலைக்கு போறியே, உன் வேலையை அவங்களும் பகிர்ந்துக்கிறதுல தப்பு என்ன? சரி, என் கேள்விக்கு பதில் சொல்லு. சமையல் வேலை முழுக்க நீ தானே செய்கிற? ம். துணி துவைக்க, வீடு க்ளீன் பண்ண வேலைக்காரி இருக்காளா? ம், நானே தான். ரெண்டு பேருக்கும் ஆள் எதுக்கு?
காய்கறி மளிகை சாமான் வாங்குறதெல்லாம் நான் தான். பாக்கி வேலையிலையாவது உங்கள் வீட்டுக்காரர் ஏதாச்சும் உதவி செய்வாரா? ம் என்று தயக்கமாய் தலையாட்டிய போது அருணாவின் முகத்தில் சுரத்து நன்றாகவே குறைந்திருந்தது. ஸ்ரீதரின் பக்கமாய் திரும்பினாள் கயல்விழி. சொல்லுங்க சார், நீங்கள் என்னென்ன செய்வீங்கன்னு ஒரு லிஸ்ட் போடுங்க பார்க்கலாம். கயல்விழியின் பேச்சும் கேள்விகளும் கோபத்தை விட அதிர்ச்சியை அதிகமாக எழுப்பியதில் ஸ்தம்பித்து ஸ்ரீதரன் மௌனித்த நிமிஷத்தில் சுவற்றுக்குள் நுழைய துளி இடுக்கு கிடைத்த கரப்பான் பூச்சி மாதிரி கயல்விழி நிமிர்ந்து உட்கார்ந்தாள். எவ்வளவு படித்து எத்தனை பெரிய உத்தியோகத்துக்கு போனாலும் பெண்கள் இன்னும் அடிமைகளாகத்தான் இருக்காங்க. ஆண்களுக்கு சமைச்சு போட்டு ஆண்களுக்காக சம்பாதிச்சு அவங்க இஷ்டத்துக்கு குழந்தை பெற்று எதுலேயும் சுதந்திரமே இல்லாத அடிமைங்க தான். இதுக்காக சில பெண்கள் தைரியமாக போராடுறாங்க. சில பேர் என் தலையெழுத்துன்னு சலிச்சுக்கிட்டு வாயை மூடிக்கிறாங்க. ஆனால் இப்படி கேவலமாக இருக்கமேன்ற நினைப்பு கூட தோணாமல் பல பெண்கள் அப்பாவியாக இருக்கிறதால தான் ஆண்களுக்கு தைரியமே வருது. நிலைமை ரொம்ப முத்தி போய் அடிதடியில் கொண்டு விட்டு கடைசியில் பெண்கள் தற்கொலை பண்ணிக்கிற முடிவு ஏற்படும் போது தான் பெண்களோட உரிமை, சட்டம், அது இதுன்னு நினைப்பே பலருக்கு வருது. இந்த நிலை மாறணும்னா நீளமாய் பேசிக்கொண்டே போனவளை கோபமாய் தடுத்தான் ஸ்ரீதர். நிறுத்துங்க மேடம், உங்கள் பாட்டுக்கு ஏதேதோ பேசிக்கிட்டே போறீங்களே. என்னவோ வராதவங்க வந்திருக்கீங்களேன்னு பார்த்தா பிரத்தியார் வாழ்க்கையில் திடீர்னு தலையிட்டு வேண்டாத விமர்சனம் பண்ணுறீங்களே. எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, தயவுசெய்து போயிட்டு வரீங்களா? ஏதோ பேச வாய் திறந்தவளை மறுபடி குறுக்கிட்டு தடுத்தான். நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம். எங்களுக்கு கல்யாணமாகி 4 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் அமைதியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். தயவுசெய்து எங்கள் நிம்மதியை கெடுக்காதீங்க. ஒரு தரம் வேகமாக கை கூப்பி விட்டு வாசலை நோக்கி கை காட்ட கயல்விழி எழுந்து நின்றாள். இப்படியெல்லாம் பேசுகிற ஆண்களை நான் நிறைய சந்திச்சிருக்கேன். ஸோ அரண்டிடுவேன்னு நினைக்காதீங்க. காலம் மாறிட்டு வர்றது. இனியும் உங்கள் ஆம்பளை ராஜ்யம் தொடர்ந்து நடக்கும்னு நினைக்காதீங்க மிஸ்டர். ஓகே அருணா, நான் வரேன். இந்த மிரட்டலுக்கு பயந்து கோழையாயிடாதே, அதான் நான் சொல்வேன். பாய். விரைத்த கழி மாதிரி அவள் நடந்து வெளியேறினாள். ச்சே, எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, தீர்த்து வைங்க நாங்களா கேட்டோம்? என்னவோ காப்பாற்ற வந்தவங்க மாதிரி குட்டையை குழப்பிட்டு போறாளுங்க. வாசற்கதவை அரைந்து சாத்தின ஸ்ரீதர் அருணாவிடம் வந்து குனிந்தான். என்னம்மா அப்படியே உட்கார்ந்துருக்கே, என்னவோ பேச தெரியாம உளறிட்டு போயிருக்கு, நீ அதை போய் பெரிசா? அருணா தடக்கென்று எழுந்து நின்றாள். அவ ஒன்றும் உளரல, இத்தனை நாளாக எனக்கு புரியாமல் இருந்ததை புரிய வச்சுட்டு போயிருக்கா. உள்ளதை சொன்னால் உங்களுக்கு உடம்பு எரியுதாக்கும். எதுவாக வேணா இருந்துட்டு போகட்டும் அருண். இப்போ எனக்கு பசிக்குது, சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் வா. கிடைக்கிற ஒரு நாளை ஏன் வீணாக்கணும், வா. அருணா அவன் கையை தட்டி விட்டாள். எனக்கு பசிக்கல ஸ்ரீதர், நீங்கள் வேணும்னா போய் சாப்பிடுங்க. அதான் எல்லாம் டேபிளில் ரெடியாக வச்சிருக்கேன்ல, போய் மகாராஜா மாதிரி உட்காந்து சாப்பிடுங்க.
சோஃபாவில் சாய்ந்து தூங்கி போயிருந்த மதுவை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு படுக்கையறையை நோக்கி நடந்தாள். என்ன அருண் இது? அவ என்னவோ சொல்லிட்டு போனதுக்கு நீ ஏன் இப்படி கோச்சுக்கிற? காலையிலேருந்து நீ எவ்வளோ வேலை செஞ்சிருக்கே, பசியாக தான் இருப்ப, சாப்பிட்டுட்டு மற்றதை பேசிக்கலாமே. விருட்டென்று திரும்பினாள் அருணா. தெரியுதில்ல, காலையிலேருந்து நான் தான் வேலை செய்கிறேன்னு தெரியுதில்ல, நான் ஏதாச்சும் உதவி பண்ணட்டுமா, காய்கறி அரிஞ்சு தரட்டுமான்னு வாயை திறந்து கேட்கறது தானே. இது வரைக்கும் ஒரு நாளாச்சும் அடுப்பங்கரையில் எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்களா? இல்லை வீட்டுக்கு ஏதாச்சும் உருப்படியான வேலை தான் செஞ்சுருக்கீங்களா? யார் சொன்னாலும் சொல்லாட்டியும் என்னை அடிமை மாதிரி தான் நடத்துறீங்க. உங்களோட நான் சாப்பிட வர முடியாது. எனக்கு உதவி தான் செய்யலை, தொந்தரவாது செய்யாமல் இருங்க. படுக்கையறைக்குள் நுழைந்து குழந்தையை படுக்க வைத்து தானும் பக்கத்தில் ஒண்டி படுத்துக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டாள். ரொம்ப படபடப்பாக இருந்தது. இதுவரை இப்படி கோபமாக கத்தியதில்லையே என்ற குற்ற உணர்வு ஒரு வினாடி தோன்றி உடனே மறைந்தும் போனது. என்ன தவறு? எப்போதாவது இதெல்லாம் சொல்லித்தானே ஆக வேண்டும். கல்யாணமான 4 வருஷமாய் தொடர்ந்து வேலைக்கு போய் கொண்டுதானே இருக்கிறேன். இத்தனை பொறுப்புகளும் என் தலையில்தான் என்ற பிரக்ஞை கூட எப்படி எழாமல் போயிற்று? உணராமலே இருக்கும் அளவுக்கு கண்ணை மறைத்தது எது? படபடப்பு கண்ணோரங்களில் நீர்ப்பூக்களை பூக்கச் செய்ய அருணா அடி உதட்டை கடித்தாள். எச்சில் கூட்டி விழுங்கி ஆசுவாசப்படுத்திக் கொள்ள முனைந்தாள். புத்தியில் இது நாழிகை படர்ந்திருந்த கோப புகை மூட்டம் மெல்ல விலக சிந்தனை நிதானப்பட துவங்கியது. என்ன ஆயிற்று எனக்கு? எதற்காக அந்த கத்தல் கத்தினேன்? எவளோ வந்து தூண்டிவிட்டாள் என்பதற்காகவா? இதுநாள் வரை பொறுக்க முடிந்த பாரம் இன்று திடுமென சுமையானதேன்? ஒருவேளை சுமக்க முடியாத அளவுக்கு பெரும் பாரம் எதுவும் இருந்ததில்லையோ? அப்படியானால் ஒன்றுமில்லாததையா பெருசுபடுத்தி விட்டேன்? மூடிய கண்கள் தாமாக திறக்க அருணா எழுந்து உட்கார்ந்தாள். கயல்விழியிடம் பட்டியலிட்ட வேலைகளை நான் தான் செய்கிறேன் என்றாலும் ஸ்ரீதரின் ஒத்துழைப்பு இன்றி இவற்றை சுலபமாக செய்ய முடியுமா? தினம் குழந்தையை குளிப்பாட்டி அதற்கு வேண்டியவைகளை பையில் அடைத்து காப்பகத்தில் கொண்டு விடுவது அவர்தானே. இன்று கூட துளியும் அசிங்கமின்றி நானா இதை செய்வது என்கிற கர்வமின்றி குழந்தையை டாய்லெட் போக வைத்து கழுவியும் விட்டாரே. 10 மணி ஆஃபீஸாக இருந்தாலும் எனக்காக முன்னதாகவே கிளம்பி 9:15க்கு என்னை இறக்கி விட்டுவிட்டு முதல் ஆளாக போய் ஆஃபீஸை திறந்து கொட்டடா குடையடா என்று வருஷக்கணக்காய் உட்கார்ந்திருக்கிறாரே. நாள் தவறாமல் சாயங்காலமும் என் ஆஃபீஸுக்கு வந்து அழைத்து போகிறாரே. மாலை வேளையில் அவர் வரும் வரை சும்மா இருக்க வேண்டாமே என்று நானே தானே பக்கத்து மார்க்கெட்டுக்கு போய் காய்கறியும் மளிகையும் வாங்கி வருகிறேன். அவராக என்னை விரட்டினாரா அல்லது நான் செய்ய மாட்டேன் என்று சொன்னாரா? ஒன்றுமில்லையே. அப்புறம் இன்றைக்கு இது சரியில்லை அது சரியில்லை என்று எப்போதாவது ஏதாவது குறை மூச். மாறாக லேட்டாக எழுந்திருந்து முழு சமையல் சமைக்க முடியாமல் வெறும் ரசம் மட்டும் வைத்தால் அதையும் விடாமல் கப்பில் வாங்கி குடித்து பிரமாதம் அருண் என்று பாராட்டுவாரே.
வாரா வாரம் ஞாயிறு அன்று மதியம் தூங்கி எழுந்ததும் சலவைக்கு போட வேண்டிய துணிகளையும் இஸ்திரி செய்ய வேண்டியவைகளையும் மூட்டை கட்டி எடுத்து போய் லாண்டரியில் போட்டு சனிக்கிழமை அவருக்கு முழு விடுமுறை ஆனாலும் என்னை ஆஃபீஸில் விட்டு மதியம் 2 மணிக்கு வந்து அழைத்து போய் இடைப்பட்ட நேரத்தில் வீட்டை அழகாய் ஒட்டடை அடித்து தூசி தட்டி யோசிக்க யோசிக்க அதிக வேலைகளை ஸ்ரீதரை செய்ய வைத்துவிட்டு தான் சும்மா இருக்கிறோமோ என்ற சந்தேகம் எட்டி பார்க்க தப்பு பண்ணிவிட்டோமே என்ற உதறலுடன் எழுந்தாள் அருணா. இத்தனை செய்தும் கூட கயல்விழி கேட்டபோது ஒன்றையும் சொல்லி காட்டாமல் முழித்த அவனது வெகுளித்தனம் நினைவுக்கு வந்து பதட்டத்தை அதிகப்படுத்தியது. வேகமாய் வெளியே வந்தாள். ஸ்ரீதர் ஹாலில் இல்லை. சமையலறையில் கையிலும் முகத்திலும் மாவு அரிதாரம் மாதிரி ஒட்டி கொண்டிருக்க பாத்திரத்தில் எதையோ போட்டு பிசைந்து கொண்டிருந்த கணவனை பின்னால் இருந்து இறுக அணைத்து கொண்டாள் அருணா. சாரி ஸ்ரீதர், தெரியாம என்னவோ கத்திட்டேன் என்றபோது வார்த்தைகளே புரிபடாமல் அவள் குரல் நெகிழ்ச்சியுடன் வெளிவந்தது. நீ எதுக்குமா சாரி சொல்கிற? நான் தான் மடையன். இது வரைக்கும் உனக்கு ஒன்றும் உபகாரமே பண்ணாமல் இருந்துட்டேன். இனிமே பாரு ஜமாய்க்கிறேன். இன்னைக்கு கூட நான் தான் சப்பாத்தி பண்ண போகிறேன். உள்ளுக்குள் தோன்றியிருந்த உறுத்தல் மறைய அருணா முன்னால் எட்டி பார்த்தாள். சப்பாத்தியா? அதுக்கா இவ்வளவு கொலகொலன்னு மாவு பிசைஞ்சு வச்சிருக்கீங்க? விரலால் எடுத்தபோது முக்கால் கஞ்சி மாதிரி இருந்தது. பசை போல ஈஷி கொண்டு ஒட்டியது. துளி எடுத்து வாயில் போட்டவள் முகத்தை அஷ்ட கோணலாக்கினாள். ஐய, உப்பே போடலையா? ஸ்ரீதர் விழித்தான். உப்பா போடுவாங்கன்னு எனக்கு தெரியாதே. வெறும் கோதுமை மாவு தான் பிசையணும்னு நீ எப்பவோ. அவன் கையில் இருந்த பாத்திரத்தை பிடுங்கி கீழே வைத்த அருணா, உங்களை யார் இதெல்லாம் செய்ய சொன்னது? ச்சே, தப்பு என் பேரில் தான். எவ்வளோ வந்து என்னமோ பொதுவாக உளறினான்னு நானும் யோசிக்காமல் மடச்சியாக இருந்து அவ பேச்சு என்னை பாதிக்க வேற இடம் கொடுத்துட்டேன் பாருங்க. உள் விவகாரம் பூரா தெரியாமல் இப்படி கண்டவளும் மூக்கை நுழைக்கிற அளவுக்கு பலவீனமாவா இருந்திருக்கேன். My God, நல்ல வேளை கொஞ்சம் இடிஞ்சு போயிட்டு உடனே சமத்தா யோசிக்கவாது செஞ்சேன். இல்லாட்டி இதுவே பெரிய சண்டையாகி மாறாத கசப்பை இல்லை உண்டாக்கியிருக்கும். Sorry Sridhar, I'm very sorry. உங்கள் ஞாயிற்றுக்கிழமை மூடே கெட்டுப்போச்சு இல்லை? ஸ்ரீதர் ஆதரவாய் அவளை அணைத்து கொண்டான். வீடு அருண், இன்னைக்கு டிஃபன் வெளியில் ஹோட்டலில் சாப்பிடுவோமா? டிஃபனா? சாப்பாடே இன்னும் முடியலையே. நீங்களாவது சாப்பிட்டீங்களா இல்லையா? மேஜை மேல் வைத்த பாத்திரங்கள் வைத்தபடியே இருக்க, நீ வராமல் தனியாக நான் எந்த ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்ருக்கேன் அருண் என்ற ஸ்ரீதரின் கையை பற்றி மேஜை முன் அமர்த்தி தானும் அருகில் அமர்ந்தபோது அருணாவுக்கு அதுவரை இல்லாத பசி திடுமென்று தோன்றிவிட்ட மாதிரி இருந்தது. நாளை மற்றுமொரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.